Hi guys, welcome to Kiddy's King channel. Don't forget to subscribe.
Hi friends, Kiddy's King YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பழக்கத்தை தான் இந்த கதையில பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல விஷயத்தை கத்துக்குவோம்.
ஒரு அடர்ந்த காட்டுல மைலோ என்ற இரக்க குணமுள்ள முயல் சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் காட்டு நடுவே ஒரு சிறிய பறவை சிறகுல அடிபட்டு கிடந்ததை அவன் பார்த்தான். அந்த பறவை கஷ்டத்தை உணர்ந்த மைலோ அந்த பறவையை தனது வீட்டுக்குள் அழைத்துச் செல்ல முடிவெடுத்தான். மைலோ மிகவும் ஜாக்கிரதையாக அந்த பறவையை தனது மரவீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவனோட வீட்டுல அந்த பறவையின் சிறகை மென்மையான இலைகளால் கட்டி பின்ன ஒரு பஞ்சு போன்ற கூட்டுல ஓய்வு எடுக்க வைத்தான். நீ விரைவில் நலமாகி விடுவாய் என்று மென்மையாகச் சொன்னான். மைலோவின் பராமரிப்பில அது சிறக சற்று விரித்து பறக்க கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணிச்சு. ஒவ்வொரு முயற்சிக்கும் மைலோ ஆர்வமாக குரல் கொடுத்து அந்த பறவைக்கு தன்னம்பிக்கையை கொடுத்துக்கச்சு. இறுதியாக அந்த பறவை முற்றிலும் குணமடைந்தது. மைலோ மகிழ்ச்சியுடன் அந்த பறவையை அதோட வீட்டுக்கு பறந்துவிட அனுப்பினான். சில நாட்களுக்கு பிறகு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. ஒரு நாள் ஒரு இரக்கமற்ற புலி அந்த காட்டுக்கு வந்தது. மைலோ தவறுதலா அந்த புலிகிட்ட சிக்கி கொண்டான். மைலோவை பார்த்தா அந்த புலி அவனை துரத்த ஆரம்பித்தது. மைலோ எவ்வளோ வேகமா முடியுமோ அவ்வளவு வேகமா ஓட ஆரம்பித்தது. ஆனால் புலியோ துரத்துவதை நிறுத்தவில்லை. கடைசியில ஒரு மலை உச்சியில போயிட்டு மாட்டிக்கொண்டது. எங்கேயும் செல்ல வழியின்றி ஒன்னும் புரியாம பயத்தோட நின்று கொண்டிருந்தது. அப்போது புலி அவனை நோக்கி பாய்ந்தபோது அவன் பாறையின் விளிம்பில் இருந்து கீழே குதித்தான். அவன் விழுந்து கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு கழுகு பறந்து மைலோவை நோக்கி வந்ததுச்சு. அது மைலோவை கல்லில் விழுவதற்கு முன்னர் பிடித்து பாதுகாப்பாக கீழே விட்டுச்சாம். அப்போதான் மைலோ நிம்மதியாக உணர்ந்தான். மைலோவுக்கோ பெரிய ஆச்சரியம், யாரு அந்த கழுகு, யாரு நமக்கு உதவி பண்ணா அப்படின்னு. அப்போதான் தான் உதவி பண்ண அதே பறவைதான் அவன் புலிகிட்ட இருந்து காப்பாத்திச்சு. புலியோ பள்ளத்தின் விளிம்பில் நின்று அவன் இரையை தப்பிக்க விட்டதால பொறாமையுடன் கத்தியது. அன்றிலிருந்து மைலோ, அந்த பறவை, கழுகு மூன்றும் பெரும் நெருங்கிய நண்பர்களானார்கள்.
ஹலோ நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், கஷ்டத்தில் இருக்கும் யாருக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம் உதவி செய்தால், அதே போல நாம் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கும் எந்த வகையிலாவது உதவி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
Bye bye. See you in the next video.